ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து முந்தைய ஆண்டு தேர்வு வினாத்தாட்களிலிருந்து தமிழ் வினாவிடைகள் பார்த்துட்டு இருக்கோம். 2023 பிப்ரவரி 14ஆம் தேதி நடந்த தேர்விலிருந்த தமிழ் வினாவிடைகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால். இப்பாடல் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது? முதல் ஆயிரம். மட்டைப்பந்து போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. இத்தொடரில் எவ்வகை ஆகுபெயர் அமைந்துள்ளது? இடவாகு பெயர். ஆர்கலி என்ற சொல்லின் பொருள் வெள்ளம். கல் பிளஸ் அலை இப்புணர்ச்சியில் பயின்று வரும் விதிகள். தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. தமிழர் சமுதாயம் எனும் நூலின் ஆசிரியர் கவிஞர் தமிழொளி. சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. செப்பலோசை அப்படின்றது ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி இருக்கும், உரையாடுவது போன்றது. அகவலோசை அப்படின்றது சொற்பொழிவாற்றும் ஓசை போன்றது. துள்ளலோசை அப்படின்றது தாழ்ந்து உயர்ந்து தாழ்ந்து உயர்ந்து வரும் ஓசை. தூங்கலோசை அப்படின்றது ஒரே தாழ்ந்த மாதிரியான வரும் ஓசை. இப்போது 3, 4, 2, 1. ஐந்து வேளாண் மந்திரங்களை உலகிற்கு உரைத்தவர் மாசானா ஃபுஃபுகோகா. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இந்த குறளில் இடம்பெறும் அணி யாது? உவமை அணி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நூல்களின் முறையே வரிகளை பொருத்துக. மணிமேகலை, கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், திருவாசகம். பண்ண அரும்கலை தெரிபட்டி மண்டபம், பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றினை ஏட்டினோடு இரண்டும் அரியணையே பட்டிமண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் மகத நன்னாட்டுவாழ் வாய்வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டிமண்டபம். இதில் மணிமேகலை பட்டிமண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின், கம்பராமாயணம் பண்ண அரும்கலை தெரிபட்டி மண்டபம், சிலப்பதிகாரம் மகத நன்னாட்டுவாழ் வாய்வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டிமண்டபம், திருவாசகம் பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே.
நாதஸ்வரம் என்ற இசைக்கருவி செய்ய பயன்படும் மரம் ஆச்சா மரம். ஐராவதம் மகாதேவன் கல்வெட்டு ஆய்விற்காக பெற்ற விருதுகள், ஆண்டுகள் இவற்றில் தவறான இணை எது? இப்போ 4 ஆப்ஷன் இருக்குது, நாலுத்தையும் பார்த்துக்கலாம். அதில் தவறானது இந்த தேர்ட் ஒன் தான், மற்ற மூணும் கரெக்டு. ஜவஹர்லால் நேரு ஆய்வறிஞர் விருது 1970, இந்திய வரலாற்று ஆராய்ச்சி மைய விருது 1992, தாமரை திரு விருது 2009. பொறுத்துக. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் தெய்வத்துள் வைக்கப்படும். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலிற் பெரிது. சினம் சேர்ந்தாரை கொல்லி. காலத்தினார் செய்த நன்றி சிறிதினும் ஞாலத்தின் மான பெரிது. Option B. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் எனும் வரிகளில் பட்டினப்பாலை யாரை பாராட்டுகிறது? வணிகரை பாராட்டுகிறது. மலைக்கள்ளன் நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். சமய தத்துவங்களை தர்க்கம் செய்யும் நூல் நீலகேசி. தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பில் இந்த கதை அமைந்துள்ளது. பாய்ச்சல். ஒருமா என்பது எந்த எண் அளவை குறிப்பிடும்? 1/20. இந்த ஒருமா 1/20ன்னு வச்சுக்கிட்டாலே அதுலேருந்து இருமா, மூன்றுமா, நான்குமா எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது வழுவமைதி. கற்றோருக்கு மட்டுமே பொருள் விளங்கும் சொல் திரிசொல். தவறான இணையை தெரிவு செய்க. மாட்டுக்கொட்டகை ஏழாம் வேற்றுமை தொகை தவறான இணை. சென்றனர் வீரர் வினைமுற்று தொடர் கரெக்டு. தேடி பார்த்தேன் வினையெச்ச தொடர் கரெக்டு. தலைவணங்கு மூன்றாம் வேற்றுமை தொகை கரெக்டு. மூன்றாம் வேற்றுமை எந்தெந்த பொருளில் வரும்? கருவி பொருள், கருத்தா பொருள், உடனிகழ்ச்சி பொருளில் வரும். புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலே என்று திட்டவட்டமாக கூறியவர் யார்? புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலே என்று திட்டவட்டமாக கூறியவர் டேவிட் கிங். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. தாயுமானவர் பாடல்கள், உரைப்பாட்டு மடை அப்படின்றது தவறான இணை தான் ஃபஸ்ட் இருக்கிறதே. நாலடியார் வேளாண் வேதம், அகநானூறு நெடுந்தொகை, திருமந்திரம், பன்னிரு திருமுறை, மீதி மூணுமே கரெக்டு. ஃபஸ்ட்டு ஒன் தவறு. மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறும் நூல் திருமந்திரம்.
சங்கொடு தாரை காலம் தடங்குழி முழங்குபேரி வெங்குரல் பம்பை கண்டை வியன்துடி திமிலை தட்டி. இத்தொடர் இடம்பெற்ற நூல் பெரிய புராணம். இடம் மாறியுள்ள சீர்களை கொண்ட திருக்குறளை தேர்வு செய்க. இப்போ ஃபஸ்ட் இருக்கிற மூணும் கரெக்டாக இருக்குது. இது வந்து இடம் மாறி இருக்குது. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து, அதான் கரெக்டு. ஆனால் இதெல்லாம் மாறி மாறி இருக்குது. இதான் இடம் மாறியுள்ள சீர்களை கொண்டது. பொறுத்துக. தரப்பட்ட வரிசைப்படி பொருத்தணும்னு சொல்லியிருக்காங்க. சிலம்பு கிண்கிணி வந்து காலில் அணிவது, அரைநான் இடையில் அணிவது, சுட்டி நெற்றியில் அணிவது, குண்டலம் குழை காதில் அணிவது. 4 1 2 3. குழந்தை வரைந்தது பறவைகளை, வானம் தானாக உருவானது. இந்த பாடலின் ஆசிரியர் கலாபிரியா. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் இது மணிமேகலை. இந்தியாவில் முதன் முதலில் கருத்து படங்களை வெளியிட்ட இதழ் தில்லி ஸ்கெட்ச் புக். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி. குசுடு துபுரு வல்லின உகரம் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒலிக்கும் மாத்திரை அளவு அரை மாத்திரை. கொல்புலி இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. மண்ணழகு இச்சொல்லிற்கான புணர்ச்சி விதியை கண்டறிக. மண் அழகு தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. வண்ணமும் சுண்ணமும் இலக்கண குறிப்பு தருக. எண்ணும்மை. பொருந்தாத இணையை தேர்க. சன்னல் திசைச்சொல், வருடம் வடசொல், பண்டிகை திசைச்சொல், சாவி வடசொல் அப்படின்றது பொருந்தாத இணை. பாய்ச்சல் எனும் சிறுகதையின் ஆசிரியர் கந்தசாமி. தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். வாரல் வியங்கோள் வினைமுற்று, படித்தான் தெரிநிலை வினைமுற்று, எழுதுங்கள் ஏவல் வினைமுற்று. இது மூணும் சரியாக இருக்குது. நிற்கின்றான் குறிப்பு வினைமுற்றுன்றது தவறு. பகைவரிடமிருந்து தன்னை காக்கும் கருவி அறிவு. மக்கள் கவிஞர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தராசு எனும் உரைநடை நூலின் ஆசிரியர் பாரதியார். கோட்டோவியம் பிரித்து எழுதுக. கோடு கூட்டல் ஓவியம்.
அமுதும் தேனும் எனும் கவிதை நூலின் சொந்தக்காரர் யார்? கண்ணதாசன். திருமுறைகளுள் 7 மற்றும் 10ஆம் திருமுறை யாருடையது? சுந்தரர், திருமூலர். ஃப்ரெஸ்கோ என்ற இத்தாலிய சொல்லுக்கு புதுமை என்று பொருள். தன்மை நவிற்சி அணி என சுட்டப்படுவது இயல்பு நவிற்சி அணி. பெரியன், மூதூர், பைந்தமிழ், நெட்டிலை. அடியகரம் ஐயாதல், இடை உகரம் ஈயாதல், தன்னொற்றிரட்டல், ஆதி நீடல். பெரியன் அப்படின்றது இடை உகரம் ஈயாதல், மூதூர் ஆதிநீடல், பைந்தமிழ் அடியகரம் ஐயாதல், நெட்டிலை தன்னொற்றிரட்டல். கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மூதுரை. பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் நடத்திய வார இதழின் பெயர் என்ன? நேதாஜி. அறுவடை திருநாள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எந்த பெயரில் கொண்டாடப்படுகிறது? மகர சக்கராந்தி. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை? இலங்கை, சிங்கப்பூர். ஆசிரிய உரிச்சீர் என்பது ஈரசைச்சீர். பொய்யகற்றும் உள்ள பூட்டறுக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிருக்கும் என்று கும்மியடிப்பவர் யார்? பெருஞ்சித்திரனார். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். நாளிகேரம், இரும்போந்து, கோழி, கழை. கழை தான் இதில் பொருந்தாத ஒன்று. இல்லறத்தின் போது கல்விக்காக தலைவன் தலைவியை பிரியும் ஓதற் பிரிவுக்கான அதிகபட்ச கால எல்லை 3 ஆண்டுகள். உவமையை கூறி உவமேயத்தை பெற வைக்கும் அணி பிறிது மொழிதல் அணி. 1914ஆம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் யாவை? முதுமக்கள் தாழிகள். குழந்தை இலக்கியம் எனும் நூலை படைத்தவர் வாணிதாசன்.
தவறான இணையை தெரிவு செய்க. முரலும் புது வருவாய் அப்படின்றது தவறான இணை. மட்டு அளவு, நோன்றல் பொறுத்தல், வெறீஇ அஞ்சி மூணும் சரி. முரலும் புது வருவாய் அது தவறான இணை. வான் சிறப்பின் பெருமை பற்றி கூறும் திருக்குறள். அவங்க கொடுத்துருக்கிறதுலையே தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் மழை அப்படின்றது வான் சிறப்பின் பெருமை பற்றி கூறும் திருக்குறள்.